இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தமிழ் ஒரு செம்மொழி. செம்மொழி என்பது ஒரு மொழியினுடைய இலக்கிய பழமை அடிப்படையிலும் அதன் பண்பு தகுதிகளின் அடிப்படையிலும் செய்யப்படும் வகைப்பாடு ஆகும். செம்மொழியாக ஒரு மொழியை தெரிவு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் பழமையானதாகவும் அதன் தோன்றல் ஏனைய மொழிகளில் சாராதிருத்தலும் வேண்டும். ஒரு மொழிக்கு செம்மொழி என்ற தகுதி அம்மொழியில் இடம்பெற்றிருக்கும் இலக்கிய தரத்தின் அடிப்படையில்தான் முடிவு செய்யப்படுகிறது. இருப்பினும் செம்மொழி என்பதற்கு அம்மொழியில் இடம்பெற்றிருக்கும் முக்கியமான இரண்டு சிறப்புகள் தேவையாக இருக்கிறது. ஒன்று இலக்கிய படைப்புகள், இரண்டு கலைப்படைப்புகள். இந்த இரு படைப்புகளை கொண்டே மொழி செம்மொழிகளாக அறிவிக்கப்படுகின்றன. இலக்கிய படைப்புகள் பார்க்க போகிறோம். ஒரு மொழியினுடைய சிறப்பிற்கும் செம்மைக்கும் முதல் அடையாளமாக திகழ்வது அம்மொழியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த இலக்கியங்கள் தான். இந்த இலக்கியங்களில் இருக்கும் பழமையோடு கருத்து செறிவுகளும் இருக்க வேண்டும். ஒரு மொழியினுடைய சிறப்பு அந்த மொழியில் படைக்கப்பட்ட இலக்கிய படைப்புகள் வழியாகத்தான் அறிய முடிகிறது. ரெண்டாவது கலை படைப்புகள். ஒரு மொழியினுடைய பழமைக்கு இலக்கியம் சான்றாக இருந்தது இருக்க வேண்டும். கலை படைப்புகள் என்பது என்ன அப்படின்னா கட்டிடக்கலை, சிற்பக்கலை போன்ற பழமை வாய்ந்த கலை சான்றுகளாக இருக்க வேண்டும். தமிழின் செம்மொழி தகுதிகள். செம்மொழி என்ற நிலையில் ஒரு மொழி ஏற்கப்பட வேண்டுமானால் அதற்குன்னு சில தகுதிப்பாடுகள் தேவைப்படுகின்றது. செம்மொழி என்று ஒரு மொழி அழைக்கப்பட வேண்டுமானால் அந்த தொன்மை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கணும், தனித்த பண்பாடு உடையதாக இருக்கணும், அந்த பண்பாடு எதனோடும் தொடர்பட்டதாக இருக்கணும், வளமையான இலக்கிய செழுமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஹார்ட் அப்படிங்கிறவர் இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்கிறார். இவ்வளவில் சிறப்பு பெற்ற உலகச் செம்மொழிகளாக கிரேக்கம், லத்தீன், அரபி, சமஸ்கிருதம், சீனம் போன்ற பல மொழிகள் திகழ்ந்து வரையில் இவற்றோடு தமிழும் செம்மொழியாக ஏற்கப்பெற்றுள்ளது. செம்மொழிக்கு உரிய தகுதிகளாக பதினோரு கூறுகளை எடுத்துரைக்கிறார்கள். தொன்மை, தனித்தன்மை, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, தாய்மை பண்பு, பண்பாட்டுக்கலை, அறிவு, பட்டறிவு வெளிப்பாடு, பிறமொழி தாக்கமில்லா தன்மை, இலக்கிய வளம், உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை, மொழிக்கோட்பாடு. இந்த பதினொன்றுமே தமிழ் மொழிக்கு இருக்கின்றது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று திருக்குறளை நாம் கூறுகின்றோம். இதன் காரணமாகவே தொன்மை சிறப்பு வாய்ந்தது தமிழ் என்பது தெளிவாகின்றது.